வணக்கம் கும்பராசி அன்பர்களே, பலவிதமான விஷயங்களை ஒருங்கே அரைத்து அதை ஒழுங்காக கொண்டு போய் எல்லாரையும் கட்டுக்கோப்பாக வைத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வைத்திருப்பவர்கள், உங்கள் ராசிக்குள்ளரே ராகும் சந்திரனும் சேரக்கூடிய காலகட்டத்திலே ஏற்கனவே குருவும் செவ்வாயும் பார்த்து கொண்டிருப்பதனாலே நல்ல ஆரோக்கிய சிந்தனைகள் வராதற்கும் வாய்ப்பு உண்டு. புதிதாக ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் எல்லாம் வரும். வியாபாரத்திலே புதிய நுட்பங்களை கொண்டு வர வேண்டும், புதிய மிஷினரிஸ்லாம் வாங்கணும் எண்ணங்கள் வரும். வெளிநாட்டு வர்த்தக தொடர்பு மூலியமாக நம்ம லாபத்தை கூட்டலாம் அப்படின்னு லாபம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாக வருவதற்கான காலகட்டம் இந்த வாரத்தில் இருக்கிறது. புதிய தொழிலும் விரிவாக்கங்களும் உங்களுக்கு வெற்றி தருவதற்கான அனுகூலமான பலன்கள் இருப்பதனாலே அதை தொடர்ந்து செய்யலாம். வேலை இல்லை என்று அந்த அன்பர்களுக்கு வேலை கிடைப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் இருப்பதனாலே முயற்சிகளை அழகாக செய்யுங்கள், வேலை கிடைக்கும். கம்யூனிகேஷன் மட்டும் கரெக்டாக வச்சுக்கிடுங்க. உங்கள் கம்யூனிகேஷன் கரெக்டாக இருக்கணும், இல்லைன்னா பிரச்சனை உண்டு. அதே போல் மண், மனை, வாகனங்கள் போன்ற விஷயங்களிலும் உங்கள் டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கணும், இல்லைன்னா பிரச்சனைன்னு பார்த்துருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஜாமீன் கையெழுத்து அவசியம் இந்த வாரத்தில் யாருக்கும் போட வேண்டாம். சட்ட சிக்கல்கள் உள்ள இடங்களெல்லாம் கொஞ்சம் ஓரமாக நின்றுக்கிறது நல்லது. அதுக்குள்ளார நீங்கள் கையை வைக்க வேண்டாம். அதே போல் ஸ்பெக்குலேஷன் அப்படிங்கக்கூடிய ஷேர் மார்க்கெட் ரிலேட்டட் மேட்டர்ஸ்களெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. முதலில் லாபம் வருவதாக வைத்து அடுத்து மொத்தம் காணா போயிடும் அப்படிங்கிறதும் இருக்கிறது. இந்த வாரத்திலே 17ஆம் தேதி அன்று கடகராசிக்குள்ளரே சூரியன் உள்ள போகிறார். உங்களுக்கு கொடுத்த கடன் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய கொடுக்கிறார். பொருள் வரவுக்கான வாய்ப்புகளும், நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து மருத்துவ செலவுக்கான பணமும் வந்து சேர்ந்துடும். மருத்துவம் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கேன், இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லைன்னா இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் வர ஆரம்பிக்கும். உங்கள் பக்கம் வழக்குகளும் சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய பிரைட்டாக இருக்கும். எதிரிகள் குறிப்பாக உங்களை விட்டு ஓடிவிடுவார். சொந்தங்கள் அவ்வளோ பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ கொஞ்சம் அந்யோன்யமாக உங்கள்கிட்ட பேச வருவாங்க அப்படிங்கிறது தெரியாது. இந்த வாரத்திலே நீங்கள் சங்கடகர சதுர்த்தி அன்று பிள்ளையாரை வணங்கும் போது உங்களுடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள் விலகி நல்ல சுபிட்சங்கள் பெருகும். 4, 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.